ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க ஒரு இளநீர் இட்லி தான். நம்ம செய்கிறது ரொம்ப சுலபம். அது நம்ம எப்படின்னு பார்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் இங்கே நாலு ஆழாக்கு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு ஆழாக்கு உளுந்து, அதாவது நாலு கிளாஸு அரிசினா ஒரு கிளாஸ் உளுந்து, அதோட ஒரு ஒரு ஸ்பூனு வெந்தயம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இளநீர். இந்த காயிலேருந்து தான் நான் எனக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ இளநீர் கிடச்சிது, நிறையாவே இளநீர் தாராளமாக கிடச்சிது. இதை நான் உடச்சி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம ஆஸ் யூஷுவல் எப்போவுமே ஊற்றுற ஆட்டுற மாதிரி தான். இதில் வந்து நம்ம உளுந்தில் வந்து ஊற்றி ஊற்றி தான் ஆட்ட போகிறோம். இந்த மாவு வந்து உங்களுக்கு ரெண்டு நாள் வரைக்கும் வெளியில் வச்சுருக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்க உடனே நம்ம வந்து பயன்படுத்துறது நல்லது. ஏன்னா இளநீர் ஊற்றுறோம் இல்லைங்களா, அதுக்காக சொல்கிறேன். இப்போ அப்படி இல்லைன்னா நைட்டு வந்து இந்த அரிசியை ஊற வச்சு அரைச்சிக்கோங்க. மறுநாள் காலையில் அரிசி ஊற வச்சு அரைச்சி வெளியில் வச்சுருங்க, ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம். அது அரிசி புளிக்கட்டும். அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் உளுந்து ஆட்டிட்டு இளநீ ஊற்றி ஆட்டிட்டு நம்ம இட்லி வாக்கலாம். நல்லா சாஃப்டாக நல்லா பால் மாதிரி நல்லா ஃப்ளப்பியாக குதிச்சு வரும். அப்படி இப்படி போட்டிங்கன்னா நல்லா ஜம்ப் பண்ணும், அந்த மாதிரி இருக்கும் இட்லி. இப்போ வந்து நம்ம ஆட்ட போயிடலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து உளுந்து ஆட்டுறேன். இளநியை விட்டு விட்டு தான் நான் ஆட்ட போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கிரைண்டரை ஆன் பண்ணிப்போம். ஏற்கனவே நான் ஒரு ஒரு ஏடு அரைச்சிட்டேன். இப்போ வந்து உளுந்தை சேர்த்துக்கலாம். ஆஸ் யூஷுவல் நம்ம எப்போவுமே ஆட்டுறா போல் ஆட்டி எடுத்துக்கலாம். நான் வச்சுருக்கிறது ultra two point five litres. நல்லா சீக்கிரமாக அரைச்சி கொடுத்துரும். இப்போ எந்த தண்ணியும் நம்ம ஊற்ற வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்து ஓரளவு லைட்டாக அரைப்பட்டிருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நம்ம எப்பவும் போல் தண்ணி விட்டு அரைக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு பதில் தான் நம்ம இளநீ தண்ணியை விட்டு அரைக்கிறோம். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த இளநீ தண்ணியை விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இளநீ விட்டு கரெக்டாக நான் ஒரு கிலோக்கு ஒரு இளநீ எடுத்திருக்கேங்க. மறுபடியும் இளநீ தண்ணியை சேர்த்துக்கலாம்.
இப்போ மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தான் பாக்கி இருக்குது, அதையும் ஊற்றி கடைசியாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போது லாஸ்ட்டாக இருக்கிறதையும் ஊற்றிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா உளுந்து நல்லா பந்து போல் அரைச்சிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம உளுந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா உளுந்து பொங்க பொங்க ஆட்டி எடுத்தாச்சுங்க. கையில் எடுக்கும்போதே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அரிசி போட்டிருக்கேன். அரிசி ஆட்டிட்டோம். ரெண்டுத்தையும் கலந்துட்டு புளிக்க வச்சுட்டு நாளைக்கு நம்ம இட்லி ஊற்றலாம். அப்படி மேலே பொங்கி வந்ததுன்னா நைட்டே கூட நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். அரிசி ஆட்டியாச்சு. இப்போ நம்ம வந்து உளுந்தை இதில் சேர்த்துக்குவோம். ஃபுல்லாக சேர்த்து ஒரு சுற்று சுற்றிட்டு நான் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக இளநீர் இட்லி மாவு ரெடி ஆகிடுத்துங்க. இது புளிக்க வச்சுட்டு நம்ம இட்லி ஊற்றணும். புளிக்காமல் ஊற்றாதீங்க. ரெண்டாவது வந்து இது பிளாஸ்டிக்னு நினைக்காதீங்க, இது ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக்கு. இதில் வைக்கும்போது நமக்கு ஈஸியாக வந்து பொங்கி வெளியில் வழியாது. இது ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுக்காக தான் இது மாவு நல்லா பொங்கி வந்த பிறகு கூட நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், எல்லாம் ஒரு ஒரு ஃபேமிலிக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு நீங்கள் மா இளநீ இட்லி செஞ்சுக்கோங்க. நிறையா நீங்கள் செஞ்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்பப்போ எடுத்து வெளில வைக்கும்போது மாவு வந்து புளிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அது வந்து இளநீ இல்லைங்களா, அதனால் அதனால் என்ன இப்போ எனக்கு வந்து இது ஒரு கிலோ மாவு, அதனால் இது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வச்சுருப்பேன். அதனால் நான் வந்து இதில் வந்து இளநீ ஊற்றி ஆட்டினேன். அதனால் நீங்கள் வந்து ரொம்ப மாவில் ஊற்றாமல் அளவாக ஊற்றி அளவாக இது பண்ணிக்கோங்க. ஒன்று நைட்டு வந்து இட்லியை அரிசியை ஊற வச்சுட்டு அதை ஆட்டிட்டு அதுக்கப்புறம் காலையில் உளுந்தாட்டி இளநியை கலக்கிட்டு அதில் இளநியை ஊற்றி ஆட்டுவீங்க இல்லைங்களா, ஆட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இட்லியாக வாத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் க இட்லியும் ஊற்றி உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அது எனக்கு பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வந்திருக்கு. இது ஃபுட் கிரைட் தான், அதனால் கவலைப்பட வேண்டாம். அங்கே இட்லி பாத்திரம் கொதிக்க வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ நல்லா அருமையாக பொங்கி வந்திருக்கு. நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம அப்படியே ஊற்ற வேண்டியதுதான். உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கார சட்னி ஆஸ் யூஷுவல் நம்ம எப்பவும் பண்ணுற மாதிரி வெங்காயம், தக்காளி, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, பூண்டு, தேவைப்பட்டால் இஞ்சி சேர்த்துக்கோங்க. தண்ணி கொதிக்க வச்சுருக்கோம். நம்ம ஆட்டி வச்ச மாவை ஊற்றிடலாம். எல்லாமே பொங்க விட்டுட்டு ஊற்றுங்க. தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இளநீர் இட்லி செய்கிறதுக்கு எனக்கு சொல்லி கொடுத்தது வந்து எங்கள் கேட்ரிங் பண்ணுற ஒரு மாமா தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு. வழக்கமாக எங்களுக்கு பௌர்ணமி அன்னதானம் பண்ணுவோம். அப்போ வந்து அவர் பூஜை, ஹோமம் வளர்ப்போம், சத்யநாராயண ஹோமம் அதெல்லாம் வளர்க்கும்போது அவர் வந்து சொன்ன டிப்ஸு தான் இது எங்களுக்கு. அதன்படி தான் நான் அரைச்சிருக்கேன். இட்லி வேகட்டுங்க ஒரு பத்து நிமிஷம். அதுக்குள்ளே நம்ம கார சட்னியை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இட்லி வெந்து ரெடி ஆகிடுது. இதை அப்படியே கவுத்துடலாம். கவுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும் அப்படியே. இப்போ லேசாக இதில் தண்ணி தடவி விட்டுடலாம். பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ ஃப்ளஃபியாக இருக்குன்னு. மெதுவாக ஒவ்வொன்றா எடுத்துடலாம். பாருங்கள், கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா உங்களுக்கு துணியில் ஒட்டாமல் வரும். அதே போல் இந்த இட்லியும் எடுத்துடலாம். இது கொஞ்சம் ஆறுனதால் அப்படியே நம்ம துணி எடுக்கும் போதே வந்துடுச்சு. பாருங்கள் எவ்வளோ ஃப்ளஃபியாக உங்களுக்கு இட்லி வந்தாச்சு. இது பாருங்கள் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது.
தொட்டுக்க ஒரு கார சட்னியும், இங்கே நான் இனிப்பு சட்னி, புளிப்பு இனிப்பு கார சட்னியும் வச்சுருக்கேன். நல்லாயிருக்கும் அது டேஸ்ட்டாக. பாருங்கள், ஒரு அற்புதமான இளநீர் இட்லி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நான் சொல்லியிருக்கேன். இந்த பக்கம் கார சட்னியும் இனிப்பு இதுவும் அதே சேம் அளவு. நம்ம தண்ணிக்கு பதில் இளநீ ஊற்றி ஆட்டணும். அதோட ஒவ்வொரு விரிவாக நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.